திருச்சி பீமநகர் பகுதியில் காவலர் குடியிருப்பில் இளைஞர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் இன்று காவல்துறையினர் ஒருவரை சுட்டு பிடித்தனர். திருச்சி பீமநகரைச் சேர்ந்தவர் தாமரை செல்வன். இவருக்கு வயது 25. இவர் தனியார் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் ஊழியராக வேலை பார்த்து வந்தார். இந்நிலையில் நேற்று காலை பீமநகர் பகுதியில் 2 மோட்டார் சைக்கிள்களில் வந்த 5 பேர் கொண்ட கும்பல் தாமரை செல்வனை திடீரென வழிமறித்து அரிவாளால் வெட்டினர். இதில் அவர் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அருகே இருந்த காவலர் குடியிருப்பில் புகுந்தார். அங்கு சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் ஒருவரின் வீட்டிற்குள் புகுந்த தாமரை செல்வனை அந்த கும்பல் சுற்றி வளைத்து சரமாரியாக வெட்டி படுகொலை செய்தனர். இதில் அவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். பின்னர் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பினர். ஆனால் இளமாறன் என்ற நபரை மட்டும் பொதுமக்கள் சுற்றி வளைத்து பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். இந்த சம்பவம் குறித்து பாலக்கரை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையில் திருச்சி மாவட்டம் லால்குடி அடுத்துள்ள வாளாடி பகுதியைச் சேர்ந்த சதீஷ், திருவானைக்காவல் கொண்டையம்பேட்டையைச் சேர்ந்த பிரபாகரன், நந்தகுமார், கணேசன் உள்பட 5 பேர் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. சதீஷிற்கும் தாமரை செல்வனுக்கும் ஏற்பட்ட முன் விரோதம் காரணமாகத்தான் இந்த கொலை சம்பவம் நடந்தது தெரியவந்துள்ளது. இதையடுத்து கொலையாளிகளை தேடி வந்தனர். இந்த நிலையில் இன்று காலை ஸ்ரீரங்கம் அடுத்துள்ள கொள்ளிடக்கரை வாட்டர் டேங்க் அருகே சதீஷ் பதுங்கியிருப்பதாக ஸ்ரீரங்கம் காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து காவல் ஆய்வாளர் திருவானந்தம் தலைமையிலான காவல்துறையினர் அங்கு விரைந்து சென்றனர். அப்போது காவல்துறையினரை கண்ட சதீஷ், மாதவராஜ், ஜார்ஜ் வில்லியம் ஆகியோரை அரிவாளால் வெட்டியதாக கூறப்படுகிறது. உடனே காவல் ஆய்வாளர் திருவானந்தம் துப்பாக்கியால் சதீஷின் வலது கால் முட்டியில் சுட்டார். இதில் படுகாயமடைந்த அவர் அதே இடத்தில் சுருண்டு விழுந்தார். உடனே காயமடைந்த காவல்துறையினரை ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். சதீஷை திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். திருச்சி மாநகர காவல் ஆணையர் காமினி திருச்சி ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனைக்கு நேரில் சென்று காவலர்கள் ஜார்ஜ் வில்லியம்ஸ், மாதவராஜ் ஆகியோரை சந்தித்தார். மேல் சிகிச்சைக்காக 2 காவலர்களையும் திருச்சி அரசு தலைமை மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். இதனால் அரசு தலைமை மருத்துவமனையில் காவல்துறையினர் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.